இன்றைய முதல் செய்தியாக என் மண் என் மக்கள், தமிழக பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலையின் தலைமையில் இந்த நடைபயணமானது நிறைவு விழாவை ஒட்டி நேற்று திருப்பூரில் இருக்கக்கூடிய பல்லடம் என்கிற இடத்துல மிக பிரம்மாண்டமாக அதை ஏற்பாடு செஞ்சுருந்தாங்க. இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகை தந்திருந்தாங்க. ஸோ பிரதமர் அவர்கள் வரும்போது இங்கே இருக்கக்கூடிய தமிழக மக்கள், தொண்டர்கள் எல்லாருமே அங்கே எல்லாம் நல்லா ஒரு பெரிய அளவில் பெரிய கூட்டமாக திரண்டிருந்து இருபுறமும் ஆரவாரத்துடன் வரவேற்றாங்க. குழந்தைகளும் கூட கையில் welcome Modiji அப்படிங்கிற பதாகைகளை ஏந்தி அவரை welcome பண்ணாங்க. அப்புறம் தொண்டர்கள்லாம் தாமரை மலர் கொடுத்து வரவேற்றாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. இதில் பேசின பிரதமர் மோடி அவர்கள், தமிழக அரசியலில் மிகப்பெரிய மாற்றம் தேவைப்படுது, அந்த மாற்றத்திற்கான மையகமாக தமிழகம் விளங்கும் அப்படின்னு பேசியிருக்காங்க. வரப்போகிற லோக்சபா தேர்தலையும் இது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு அவங்க பேசியிருக்காங்க. ஸோ பிரதமரோட இந்த பேச்சு, இந்த என் மக்கள் என் மண் என் மக்கள் இந்த நடைபயணம், இந்த எல்லாம் எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
ரொம்ப நாளைக்கு பிறகு தமிழக பாஜகவில் ஒரு எழுச்சியோடு நடைபெற்ற ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் அப்படின்னு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. தமிழக பாஜகவில் மாநில தலைவராக முன்னாள் இணையமைச்சர் திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருக்கும் பொழுது மூன்று மிக முக்கிய மாநாடு நடந்தது. ஒன்று மதுரையில் தாமரை சங்கமம் அப்படிங்கிற ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு மாநாடு நடைபெற்றது. அப்பொழுது 1.5 லட்சம் பேர் அதில் கலந்து கொண்டாங்க. விவசாயத்திற்கு என்று தனியாக ஒரு ஸ்டால் போட்டிருந்தது. மருத்துவ முகாம் நடந்தது. ஆர்கானிக் ஃபார்மிங் பற்றின அது ஒரு விழிப்புணர்வு சம்பந்தமாக ஒரு ஸ்டால் எல்லாம் போட்டு மிக பிரம்மாண்டமாக நடந்தது. அப்பொழுதே கூட அப்பொழுது கருணாநிதி முதல்வராக இருந்தார். அவங்கெல்லாம் புருவத்தை உயர்த்தியது. ஏன்னா திமுக மாநாடு நடத்தி இருக்கிறது இது போன்ற மிக பிரம்மாண்டமான மாநாடு. ஆனால் டாஸ்மாக்கில் சேல்ஸ் இல்லாமல் ஒரு ஒழுங்கோடு நடந்த ஒரு மாநாடு தமிழக பாஜக நடந்தது. பிறகு கடற்தாமரை மாநாடு அப்படின்னு மீனவ ராமநாதபுரத்தை மையமாக வைத்து அங்கே ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு மாநாட்டை கூட்டினா அதில் சுஷ்மா ஸ்வராஜ் போன்றவர்கள்லாம் கலந்து கொண்டாங்க. அப்பொழுது தேசிய தலைவராக நிதின் கட்கரி அவர்கள் இருந்தாங்க. அவங்க அந்த மதுரை சங்கம மாநாட்டில் கலந்துக்கிட்டாங்க. அதற்கு பிறகு பிரதமர் நரேந்திர மோடி இருக்கிறார்ல, இவர் 2014 இவர்தான் பிரதம வேட்பாளர் அப்படின்னு பாஜகவிலிருந்து அறிவிக்கப்பட்டவுடன் அவர் கலந்து கொண்ட முதல் மாநாடே தமிழகத்தில் தான். திருச்சியில் நடந்தால் அது திருப்புமுனை மாநாடு என்பார்கள்.
அந்த ஜி கார்னரில் மிக பிரம்மாண்டமான இளந்தாமரை மாநாடு, இளைஞரணி சார்பாக மிக பிரம்மாண்டமான மாநாடு நடைபெற்றது. மிகவும் எழுச்சியோடு நடந்தது. அந்த மாநாட்டிலேயே பிரதமர் நரேந்திர மோடியாக, அதாவது முதல்வராக, குஜராத் முதல்வராக இருந்த மோடி பிரதமராக ஆகிவிடுவார் அப்படிங்கிற ஒரு சமிஞ்ஞை திருச்சியில் தான் கொடுக்கப்பட்டது. அப்படிப்பட்ட மிக பிரம்மாண்டமான மாநாடுகள்லாம் பார்த்த இந்த பாஜகவில் அதற்கு பிறகு பெரிய அளவில் ஒரு பொதுக்கூட்டமோ பெரிய மாநாடோ தமிழக பாஜகவில் நடக்கலை. அதற்கு பிறகு நீண்ட காலமாக, அதாவது ஒரு பெரிய யாத்திரை போகிற இடங்களெல்லாம் மிக முக்கியமான இடங்களில் மிக பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம், எழுச்சியோடு பாஜக உறுப்பினர்கள் கலந்து கொள்வது, தொண்டர்கள் கலந்து கொள்வது, அண்ணாமலை அவர்கள் போகக்கூடிய இடங்களெல்லாம் ஒரு எழுச்சியோடு இளைஞர்கள் பங்கெடுப்பது, இதையெல்லாம் நாம் தொடர்ச்சியாக பார்த்தோம். அதனுடைய ஒரு வெளிப்பாடாக பல்லடத்தில் மிக பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. தொடக்கி வைத்தவர் அமித்ஷா அவர்கள். ராமநாதபுரத்தில் அவங்க தொடக்கி வச்சாங்க, ராமேஸ்வரத்தில். இப்பொழுது நிறைவு விழாவாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பல்லடத்தில் நிறைவு செய்த அந்த விழா மிக அற்புதமாக நடைபெற்றது. அதில் ஒரு விஷயம் சொல்கிறாங்க, அது பெரிய அளவு இப்பொழுது ஊடகங்களில் பேசப்படவில்லை, இருந்தாலும் நாம் அங்கு குறிப்பிடப்பட வேண்டியதாக இருக்கிறது. மதுரையில் அதிமுகவுடைய மாநாடு நடந்தது. சமீபத்தில் சேலத்தில் கிளுகிழுப்பான அந்த மாநாடு உதயநிதி ஸ்டாலினுக்காக அது மாநாடு நடந்தது. அது டுபாக்கூர் ஏதோ ஒரு அமைப்பு வந்து வேர்ல்டு ரெக்கார்டெல்லாம் சர்டிஃபிகேட் கொடுத்த அந்த இது. அது இந்த கட்சிகளெல்லாம் மாநாடு நடத்துகிறார். அதில் வந்து அந்த மாநாடுக்கு பிறகு நடக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. செய்யப்படுகிற உணவு வேஸ்ட் பண்ணுறது, உணவு செய்து கொண்டு இருக்கும் பொழுது அந்த பாட்டில், வாட்டர் பாட்டில், பால் பாக்கெட்டு இதெல்லாம் தூக்கிட்டு போகிறது, வாழை மரத்தெல்லாம் எடுத்துகிட்டு போகிறது, முடிந்த பிறகு என்னென்ன அந்த டாஸ்மாக் பாட்டில், சீட்டு விளையாடுறது, இது போன்ற பல விஷயங்கள் அங்கே நடக்கிறத பார்க்குறோம். இது ஒரு கம்பேரிட்டிவாக போட்டிருக்காங்க. அதிமுக மாநாடு எப்படி நடந்தது, திமுக மாநாடு நடந்தது, பாஜக மாநாடு. அதில் வந்து கிட்டத்தட்ட 2.5 லட்சம் பேர் வந்து உணவு சாப்பிட்ருக்காங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் உணவு வரிசையில் நின்று சாப்பிட்டுட்டு, ஒருவேளை அவர்கள் சாப்பிட்ட உணவு கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதாவது வேஸ்டேஜ்னு ஒன்று இருக்கும்ல, அதை வந்து கொட்டுவதற்காகவே மிகப்பெரிய பள்ளம் தோண்டி அதில் போட்டு எந்த இடத்துல அங்கங்கே இறஞ்சி போகாமல் இல்லாமல் மிக அற்புதமான ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது அப்படின்னு ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் குறைந்த நேரத்தில் வர்றது மாதிரி முடிச்சிட்டாங்க. ஆனால் அது முழுவதுமாக அது ஒளிபரப்ப ஆரம்பித்தால் இந்த கட்சிகள் பாஜக எப்படி வேறுபட்ட கட்சியாக இருக்கிறதுன்னு மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால் பெரிய அளவு அது வந்து ஃபோக்கஸ் பண்ணல அப்படிங்கிறது ஒரு பார்வை. நீங்கள் சொல்கிறது போலயே அந்த கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கலந்து கொண்டு அரசியல் மாற்றத்துடைய தமிழகத்துடைய பங்களிப்பு அது வந்து இப்பொழுது ஒரு மைய புள்ளியாக மாறி இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. சமீபத்தில் வந்த கருத்து கணிப்புகள் கூட தமிழக பாஜக ஒவ்வொருத்தவங்க ஒரு கருத்து கணிப்பு சொல்லியிருந்தால் கூட பெரும்பாலான ஊடகங்கள் சொல்லியிருப்பது 10% மேலாக, ஹையஸ்ட்டு இப்போ என்னென்ன சொல்கிறாங்கன்னா, புதிய தலைமுறை என்ற தனியார் தொலைக்காட்சி அவங்க வந்த கருத்து கணிப்பில் 18% மேலே பாஜகவுக்கு வருது.
சொல்லியிருக்காங்க.
அதில் பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடத்துல தான் அதிமுக இருக்கிறதுன்னு. பட் இந்த ஓட் ஷேரு சீட்டாக எப்படி கன்வெர்ட் ஆக போகிறது அப்படிங்கிறப்ப எலெக்ஷன் அப்போ தான் அதை நம்ம சொல்ல முடியும் அப்படிங்கிறது ஒரு பார்வை. இருந்தாலும் மக்கள் மத்தியிலே பாஜகவிற்கு ஒரு ஆதரவு அலை, ஏற்கனவே மோடிக்கு எதிரான ஒரு எதிர்ப்பு அலையை கட்டமைத்திருந்தன இந்த திராவிட கட்சிகள். இப்பொழுது மோடி ஆதரவு அலை கொஞ்சம் கொஞ்சமாக வீச ஆரம்பித்திருக்கிறது. இந்தியா முழுக்க அவருக்கு அது ஓயவே இல்லை அந்த அலை. தமிழகத்தில் அவருக்கு ஆதரவு அலை பெருக ஆரம்பித்திருக்கிறது. அண்ணாமலையுடைய எழுச்சியான அந்த நடைப்பயணத்தின் மூலமாகவும் அது நடந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அந்த பொதுக்கூட்டத்தில் சொல்லும் பொழுது தமிழ் மொழி, தமிழ் பண்பாடு இதன் மீது தனக்கு இருக்கக்கூடிய ஒரு நேசம் அப்படிங்க, இது வந்து தமிழகத்திற்கும் தனக்குமான உறவு என்பது அரசியல் உறவு அல்ல, அதையும் தாண்டி உண்மையான நேசம். அதனால தான் நான் ஐநால பேசும் பொழுது தமிழை பற்றி பேசுகிறேன், தமிழ் கவிதையை பற்றி பேசுகிறேன். அதனால தான் நான் காசியிலே 2 முறை தமிழ் சங்கமம் அந்த மாநாட்டை நடத்தி இருக்கிறேன்.
சங்கம்
அதனால்தான் தமிழகத்துடைய தமிழ் பண்பாட்டின் ஒரு கூறாக இருக்கக்கூடிய செங்கோலை பாராளுமன்றத்தில் நாங்கள் வைத்திருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் அவர் சொல்றார். தமிழுக்கும் தனக்குமான உறவு எப்படிப்பட்டது அப்படிங்கிறத அவர் தொடர்ச்சியாக அதில் குறிப்பிட்டு இருக்கிறார். அதுக்கப்புறம் எதிர்கட்சியை பற்றி சொல்கிறப்ப தமிழகத்தில் வந்து கொள்ளையடிக்கும் கூட்டணிகள், இதுதான் பாஜகவுடைய வளர்ச்சியை தடுப்பதற்காக பல விஷயங்களை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத மட்டும் சொல்லிட்டு, இந்தியா கூட்டணிங்கிறதே அது கொள்ளை கூட்டணி தான் அப்படிங்கிறத குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். அதோடு அவர் சொல்லும் பொழுது திமுக எப்படி ஒரு குடும்ப கட்சியாக, குடும்ப ஆட்சியாக நடந்து கொண்டிருக்கிறது, மாறாக எம்ஜிஆர் தமிழகத்தில் சாதாரண மக்களுக்கான ஒரு ஆட்சியை எப்படி நடத்தினார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு, அவர் எப்பொழுதுமே வாரிசு அரசியலை எதிர்த்தவராக இருந்தார். அவர் பிறந்த கண்டியில் கூட போய் நான் இலங்கையில் சென்றும் பொழுது எங்கள் தமிழகத்திற்கு முதலமைச்சரை தந்த ஊர் இது அப்படின்னு கூட நாங்கள் சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் புகழ்ந்து பேசிவிட்டு அவருடைய வாரிசாக வந்த ஜெயலலிதாவும் சிறப்பான ஆட்சியை கொடுத்திருக்கிறார் அப்படின்னு அதோடு நிறுத்திட்டார். அதற்கு பிறகு ஆட்சி அதிமுகவிலே ஆட்சி செய்தவர்களை பற்றி அவர் சொல்லலை. அதை எதற்காக சொல்லலைன்னா அரசியல் நோக்கர்கள் புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆகவே அவர் பிரதமர் நரேந்திர மோடி இப்போது இருக்கக்கூடிய அதிமுகவை முழுவதுமாக ஏற்றுக்கொண்டாரா என்பதை தவிர்த்து, ஆனால் ஜெயலலிதாவையும் எம்ஜிஆருடைய ஆட்சியையும் அவர் பாராட்டி இருக்கிறார். நாம் ஏற்கனவே Shree TV யில் பாலகௌதமன் அவர்கள் பல கேள்வி பதில்கள் கூட சொல்லியிருக்கும் பொழுது, இப்போது இருக்கக்கூடிய திமுகவை மிக கடுமையாக எதிர்க்க வேண்டும்.
அதிமுக இப்பொழுது பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாகவும் எடப்புடின் ஷேக் பழனிசாமியாகவே மாறிவிட்ட இபிஎஸ்ஐ எதிர்ப்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதற்காக நான் அப்பொழுதே இருந்த எம்ஜிஆரையோ ஜெயலலிதாவையோ விமர்சிக்க வேண்டிய தேவையில்லை. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய சாஃப்ட் இந்துத்துவா பேசக்கூடியவர்கள் கூட இப்பொழுது பாஜகவிற்கு ஆதரவான மனநிலையோடு இருக்கலாம். ஆகவே ஜெயலலிதாவை போன்றவர்கள் நாம் விமர்சிக்க தேவையில்லை என்று பாலகௌதமன் பல முறை இங்கு பதிவு செய்திருக்கிறார். அதை ஒட்டியே பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய பேச்சும் இருந்தது. உண்மையிலே எனக்கு பார்க்கும் பொழுது ஆச்சரியமாக இருந்தது. பிரதமர் மோடி அதை பேசியிருக்கிறார். அது எலெக்ஷனில், அதாவது ஒரு மாதம் 2 மாதம்ங்கிற தேர்தலில் மிகப்பெரிய காலம், அதில் எவ்வளோ மாற்றங்கள் நடக்கும். ஏற்கனவே வேறு வேறு கட்சியிலிருந்தெல்லாம் பாஜகவிற்கு வரப்போகிறார்கள் என்று திரு அண்ணாமலை அவர்கள் சொன்னார். பிறகு ஒரு சின்ன சேஞ்சஸ் சொன்னார். ஏன்னா வரக்கூடியவர்கள் மிக முக்கியமான அரசியல் தலைவர்களாக இருக்கிறதுனால அவங்கள எப்படி பாஜகவில் அக்கமடேட் பண்ணுங்கக்கூடிய இஷ்யூலாம் இருக்குது, அதையெல்லாம் செட்டில் ஆன பிறகு பலர் சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே இந்த என் மண் என் மக்கள் யாத்திரை தமிழக பாஜகவிலே ஒரு புத்துணர்ச்சியையும் உத்வேகத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறது மாற்று கருத்து இல்லை. ஃபென்ஸ் சிட்டராக இருந்தவர்கள் பாஜகவுக்கு ஓட்டு போடலாமா, பாஜக ஓட்டு போட்டால் ஜெயிக்குமா இப்படின்னு பல கேள்விகளை கேட்டவர்கள், எனக்கு ரெண்டு கட்சியும் பிடிக்காது, ஜெயலலிதாவை பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க இப்பொழுது எப்படி வாக்களிக்கப் போகிறார்கள்ங்கிற பல விஷயங்கள் எல்லாம் இருக்குது. பாஜக எனக்கு திமுகவை பிடிக்கவே பிடிக்காது, அதை மிக கடுமையாக யார் எதிர்க்கிறார்களோ அவர்களுக்கு என்னுடைய வாக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஓட்டு வங்கி இருக்குது. அதையெல்லாம் இப்பொழுது திமுகவை அக்ரஸிவாக எதிர்க்கக்கூடிய அண்ணாமலையின் பக்கம் திரும்புவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதற்கான வாய்ப்புகளையும் அவர் ஏற்படுத்தி தந்திருக்கிறது அவருடைய இந்த யாத்திரை. உண்மையிலேயே பாஜகவிற்கு அது திருப்பு முனையாக இருந்தால் மிக்க மகிழ்ச்சி. 2024 லோக்சபா எலெக்ஷனில் இந்த பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு அதிகமாகி 2026 பாஜகவிற்கு சட்டமன்றத்தில் மிகப்பெரிய இடங்கள் கிடைப்பதற்கு அது ஒரு வாய்ப்பாக அமையும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.